வணக்கம் வியூவர்ஸ், வாங்க இன்றைக்கி தீபாவளிக்கு murukku எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த murukku ரொம்ப ரொம்ப மிருதுவாகவும் மொறுமொறுன்னு இருக்கும். ஏன்னா இது வெண்ணெய் போட்டு பண்ணுறது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு murukku maavu எப்படி அரைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். murukku செய்ய நாங்கள் ஒரு கிலோ பச்சரிசி எடுத்துக்கிறோம். இந்த பச்சரிசியில் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி வடிகட்டணும். இதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் தண்ணியை ஊற்றி அரிசியை நல்லா கழுவிட்டு சுத்தமாக தண்ணியை வடித்து எடுத்துருங்க. இந்த அரிசியை ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். அடுப்பில் எண்ணெய் சட்டியை போட்டு அதில் ஒரு நூறு கிராம் வெள்ளை உளுத்தம் பருப்பை போட்டு கருவை விடாமல் வதக்கணும். எண்ணெய் ஊற்றி வதக்கக்கூடாது, வெறுமனே வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. அதுலேயே நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, வறுகடலைன்னு சொல்லுவாங்க, அதையும் போட்டு லைட்டாக வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா ஆற விட்டுறணும். இப்போ நான் காய வச்சு எடுத்த அரிசி ஒரு கிலோ பச்சரிசி எடுத்துக்கிறேன். இதோட நம்ம வதக்கின நூறு கிராம் வெள்ளை உளுத்தம்பருப்பு, நூறு கிராம் பொட்டுக்கடலை ரெண்டுத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெள்ளை உளுத்தம்பருப்பு பொட்டுக்கடலை போடுறதுனால murukku நல்லா வாசமாக இருக்கும். அதையும் வதக்கிட்டு போடும்போது இன்னும் வாசமாக இருக்கும். ஸோ இதை நம்ம மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். murukku maavu ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த murukku மாவோட என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். கட்டி பெருங்காயம் இருபது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை ஏற்கனவே தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இதோட முறுக்குக்கு தேவையான உப்பையும் போட்டு கரைச்சி அதை வடிகட்டி இந்தமாரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இதோட நாங்கள் வெண்ணெய் ஆட் பண்ண போகிறோம். இந்த வெண்ணெய் போடுறதுனால murukku நல்ல மிருதுவாக இருக்கும், அதோட மொறு மொறுன்னு இருக்கும்.
ஒரு கிலோ அரிசி மாவுக்கு நீங்கள் நூறு கிராம் வெண்ணெய் போடலாம். இப்போ நாங்கள் செய்கிறது வந்து அரை கிலோ அரிசி ப அரிசி மாவு போட்டு murukku செய்கிறோம். ஸோ இதில் வந்து ஐம்பது கிராம் வெண்ணெய் போட்டிருக்கோம். ப்ளஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், அதோட அரை கிலோ murukku maavu, அரைச்சிட்டு வந்த murukku maavu எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
நாளைக்கு இங்க murukku செய்யுமா?
ம் இந்த murukku தான் செய்ய போகிறோம்.
கட்டிலாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு
நாளைக்கு
ம் சரி, நாளைக்கு செய்கிறேன்.
எடுக்கணும். கட்டிலாம் இருந்துச்சுன்னா நம்ம murukku அச்சில் போட்டு புளியும் போது murukku வராது, அடைச்சிக்கும்.
செய்கிறோம். அது அம்மா. ம்
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இந்தமாரி பிசையணும்.
ஓ
நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள், கட்டியே இல்லாமல் இருக்குது. murukku maavu ரெடி ஆயிடுச்சு. இந்த இதைமாரி உருட்டி வச்சிடணும். இப்போ நம்ம முறுக்கை போட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு எண்ணெய் காய வைக்கலாம்.
என்ன பண்ண?
அடுப்பில் எண்ணெய் சட்டியை போட்டு அதில் ஒரு
என்ன சூடானுமா?
ஆமாம்.
லிட்டர் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா சூடானதும் நம்ம முறுக்கை இந்தமாரி அச்சில் போட்டு சுருளாக சுற்றி எடுத்துக்கலாம். murukku போட்டு எடுத்தாச்சு. லைட் ப்ரௌனிஸாக இருக்கணும், நல்லாயிருக்கும் murukku. நீங்கள் வெண்ணெய் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா இந்த murukku போட்டு சுருளாக ஆயிலில் போடும்போது அந்த murukku வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். அதனால் கரெக்டான அளவு வெண்ணெய் போட்டுக்கோங்க. murukku ரெடி ஆயிடுச்சு. முறுக்கை இந்த மாதிரி எண்ணெய் ஃபில்ட்ரு பண்ணுறதில் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த முறுக்கில் உள்ள எண்ணெய் எல்லாம் ஃபில்ட்ரு ஆகிடும். உங்களுக்கு ரொம்ப நாள் கெடாமையும் இருக்கும்.
ம்.
பார்க்கவே அழகாக இருக்குது.
அதே போலயே மீதமுள்ள மாவையும் இந்த மாதிரி murukku சுற்றி எண்ணெயில் போட்டு பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் murukku செஞ்சு பார்த்துட்டு murukku எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். murukku எண்ணெயெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நியூஸ் பேப்பரில் வச்சு ஒரு பிளாஸ்டிக் கேனில் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரையும் கெடாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கு.